Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் இப்படி ஒரு முருகனுடைய மலைக்கோவில் அமைஞ்சிருக்குன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் காட்பாடி பக்கத்தில் கரிகிரி கிராமத்தில் அசரீரி ம மலை முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு மலைக்கோவில், ரொம்ப அற்புதமான ஒரு கோவில் இது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், முருகனுடைய பாதம் இங்கே அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. வாங்க மலைக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு முருகனுடைய பாதத்தை பாதத்தை நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். வாங்க மேலே போகலாம். பார்த்தீங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸில் முருகரும் வள்ளி தேவயானை. இது வந்து கோவிலோட என்ட்ரன்ஸோட படி, முன்னாடி வேல், இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகர், ஸ்டார்டிங்கில் விநாயகர்.
வள்ளல் பெருமான் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் அன்னதானத்துக்காகவும் ஜீவகாருண்ய பணிக்காகவும் பாடுபட்டவர்.
அப்படிங்களா?
வடலூர் மேட்டுக்குப்பத்தில் ஜோதி ஆனவர். இந்த மாதிரி வீட்டில் போய் மறைச்சிக்கிட்டார்.
ம்
நூற்றி ஐம்பத்தி எட்டு வருஷம் ஆச்சு அவர் மறைஞ்சு. இரநூத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு அவர் பிறந்து. ஆயிரம் எட்நூற்றி பிறந்தார்.
ம்
ஒரு நேச்சுரலாக நான் உள்ளே போய் போங்க, போய் பாருங்கள் நாங்கள் சொல்லிட்டு நான் கால் பிடிக்க வச்சுருக்கேன். பாரு, கிட்ட போய் பிடிங்க, உள்ளே போங்க பாருங்கள். ராமலிங்க அடிகளார்.
ராமலிங்க அடி.
சாதனையாளர் இவர். நம் கண்ணூருக்கு முன்னாடி பார்த்த ஒரு ஞானி அவர், சிவானந்த மௌனகுரு அப்படின்ட்டு.
ஆ சிவானந்த மௌனகுரு, அதாவது வில்வநாதீஸ்வரர் கோவில் இருக்கு.
சிவானந்த மௌனகுரு வில்வநாதேஸ்வரர் கோயில் சிறப்பாக கட்டி செயல்பட்டவர் அவர். அது அவர் எல்லாமே வச்சுருக்காங்க.
சிவானந்த மௌனகுரு. இது வந்து சின்ன மலை தான், கொஞ்சம் படிக்கட்டு தான். இந்த படிக்கட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. சைடில் வந்து வயசானவங்கெல்லாம் ஏறத்துக்கான இந்த மாதிரி கம்பி அமைச்சிருக்காங்க, பூச்சி நேரலாம். இந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், இந்த white paint, red colour paint, இதுதான் கோவிலோட அழகே சேர்க்கறது இந்த பெயிண்ட்டு தான். படிக்கட்டு ஃபுல்லாகவே அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் படிக்கட்டு தான் இருந்தாலும் கொஞ்சம் நெட்டாக இருக்குது. நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். மேலே போய் பார்க்கலாம். பாருங்க பாறை. இன்னும் கொஞ்சம் மேலே போகணுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு மேலே ஏறி வந்துட்டோம். ஆஞ்சநேயருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு அடிவாரத்துலேயே படிக்கட்டு இந்த சைடு, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே போகிற பாதை, டூ வீலர்லாம் போகிற பாதை அமைஞ்சிருந்தது. அது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சைட்லேருந்து தான் வரும். நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து படிக்கட்டில் ஏற முடியாதுங்களாம். இந்த சைடில் வந்து மலைக்கு மேலே வரத்துக்கான டூ வீலர் வரத்துக்கான பாதை அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது டூ வீலர்லாம் மேலே வந்து பார்க்கிங் பண்ண. இப்போ டூ வீலர்லாம் வந்தாங்கன்னா இந்த சைடில் படியேறி இப்படி மேலே போகலாம். நம்ம வந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் தான் வந்தோம். நம்ம படிக்கட்டு வழியாக வந்தோம்.
இதுதான் நம்ம வந்து படிக்கட்டு வழி பாதை. ரெண்டு பாதையும் இருக்குது, நம்ம எதில் வேணால் வரலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம படிக்கட்டுலேயே ஏறி வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணுறது அது ஒரு அற்புதமாக ஒரு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். ஆனால் ரொம்ப முடியலன்னா என்ன பண்ண முடியும், அதனால இந்த பாதையும் அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து கோவிலுக்கு மேலே வந்துட்டோம். கோவிலோட என்ட்ரன்ஸில் விநாயகர் அமைஞ்சிருக்காரு. இங்கே போட்டு இருக்கு பாருங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் ஐம்பத்தஞ்சு புதூர் கிராமத்தில் அமைந்துள்ள இதுதான் வந்து அட்ரஸ், கோவிலோட அட்ரஸ்ஸு. அதுக்கு அடுத்தது கோவிலோட முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கு அமைச்சிருக்காங்க சுதை சிற்பங்கள். முருகப்பெருமாளோடைய ஆறு படை வீடு முருகர் அமைஞ்சிருக்காங்க. சுதை சிற்பம் வடிவில் அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அசரீரி மலை ஸ்ரீ முருகப்பெருமாள் ஆலயம். மேலே ரொம்ப அற்புதமாக கோவில் அமைஞ்சிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய சக்தி வேல் அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பலிப்பீடம், அவருடைய வாகனம் மயில். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாளுடைய வேல் அமைஞ்சிருக்கு. வேலை வணங்கிட்டு உள்ளே போய் முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். முருகப்பெருமாள் தரிசனம் பண்ணிட்டோம். அவருக்கு வாகனம் ஊர்வலம் வாகனமாக இங்கே வந்து மயில் மயில் வாகனம் அமைஞ்சிருக்கு. கோவில் சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கார் முருகப்பெருமாள். நம்ம உள்ள முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணிட்டோம்.
அது வரைக்கும் எடுத்துக்கோ ஃபோட்டோ.
வள்ளி தேவயானியுடன் ரொம்ப அற்புதமாக வெள்ளி கவசம் அணிந்து ரொம்ப அற்புதமாக நின்ற கோலத்தில் கையில் வேலோட ரொம்ப அற்புதமாக இருந்தது கோவில்.
இங்கே நிறைய வந்து திருமணங்கள் நடைபெறுது கோவிலில். இதுக்கான இடம் பாருங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்லேயே வந்து புக் பண்ணிடணும். கல்யாணம் ஏதாவது நடத்தணுன்னா நம்ம முருகப்பெருமாளை வேண்டிக்கின்னு சில பேர் இங்கேயே வந்து நான் கோவில்லே கல்யாணம் பண்ணுறேன்னு வேண்டிக்குவாங்க. அவங்க வந்து இங்கே வந்து திருமணத்தை வந்து நடத்துவாங்க. அதுக்கான இடமும் நல்லா வசதியாக நல்லா இருக்குது. நந்தீஸ்வரர் கோவிலுக்கு பேக் சைடு கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிறது போல் அமைஞ்சிருக்காரு கிருஷ்ணர். கோவிலோட பேக் சைடு சைடில் கோவிலுக்கு வந்து கருவறைக்கு அப்படியே பேக் சைடில் பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் அமைஞ்சிருக்கார். விஷ்ணு சங்கு சக்கரத்தோடு அமைஞ்சிருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து பேக் சைடில் கோவிலோட விமானம். விமானத்தில் பார்த்தீங்கன்னா பின்புறத்தில் கிருஷ்ணர், பெருமாள், விஷ்ணு அமைஞ்சிருக்காரு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பிரம்மா, மேலே வந்து பழனி ஆண்டவர். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த விமானத்தில் ஒரு சின்ன வந்து ஒரு அழகான ஒரு விமானம். அதில் பார்த்தீங்கன்னா சுதை சிற்பங்கள் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. கோவிலுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா பின்புறமாக விஷ்ணு, இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மர், பிரம்மா அமைஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா துர்கை, விஷ்ணு துர்கை அமைஞ்சிருக்காங்க. சிவபெருமாளுடைய சுதை சிற்பம், சிவன் பார்வதி நந்தி மேலே அமர்ந்தது போல சுதை சிற்பம். ஃபஸ்ட்ல ஸ்டார்டிங்ல பலிபீடம், நந்தி நந்தி வாகனம் அமைஞ்சிருக்கு. எதிர்த்தாப்புலேயே அசரீர் மலை ஈஸ்வரர்.
சூலம் பம்பை உடுக்கையோட ரொம்ப அற்புதமாக சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. கீழே பார்த்தீங்கன்னா உற்சவர் நடராஜ பெருமாள் அமைஞ்சிருக்காரு. அசரீரி சிவபெருமாள் ஈசன். கீழே பார்த்தீங்கன்னா உற்சவர் நடராஜ பெருமாள் அமைஞ்சிருக்காரு. மேலே சிவபெருமாள் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது வந்து இந்த மலையோட ரொம்ப முக்கியமான இன்னொரு பகுதி அமைஞ்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு வழி போகுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஆதி குகை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அது வந்து இந்த சைடில் வந்து இந்த கோவிலோட இந்த சைடில் அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து டவுனில் போகணும். வாமா ஜெகன், எல்லாரும் வாங்க. ஒரே பாறையெல்லாம் ரொம்ப இதுவாக அமைஞ்சிருக்கு. இங்கே தான் வந்து ஆதி குகை சொல்லிட்டு அமைஞ்சிருக்கு. ஆதி குகை
இதுவே தடுக்கல, அப்பதான் நல்லா டஃப்பான இடத்துல.
ம், பார்த்து.
நீங்கள் போட்டுக்கலாம்.
நம்ம சிவபெருமாளை தரிசனம் பண்ணோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் மாதிரி இறங்கி வருது. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆதி குகை, அதாவது ராஜராஜேஸ்வரி அம்மன் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி இருக்கு. உள்ள அம்மன் அமைஞ்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி ஆதி குகை கோவில்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு ரொம்ப அற்புதமாக ஒரு வார்த்தை, மனம் மனம் நீ குணம் நீ செயல் நீ நான் என்பது எதற்கு அருகில் வந்து பார் புரியும் சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக இங்கே ஒரு வார்த்தை மாதிரி இங்கே பெயிண்டிங்கில் வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது அது படிக்கிறதுக்கு. அதனால உங்களுக்கும் நான் படித்து காட்டினேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதாவது வந்து தலை வணங்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம அந்த அம்மனை தரிசனம் பண்ணோம், தலை வணங்கி ஒரு படுத்த நிலையில தான் உள்ளே போக முடியும். நினைக்கிறேன். இவ்வளோ சின்ன இடமா தான் இருக்குது. அந்த பாறை இன்னும் ரைட்டாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப குட்டியாக இருக்குது. ஒரு வேளை ஓப்பனிங்கில் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே படுத்துட்டே தான் உள்ளே போகணும். அந்த அம்மாவை அவ்வளோ வந்து பணிவாக நம்ம போய் நம்ம பார்க்கறதா இந்த குகை வந்து அந்த அளவுக்கு அமைச்சிருக்காங்க. இது வந்து ஆதி குகையாம் அந்த காலத்திலே அமைஞ்சிருக்கும். அம்மன் அமைஞ்சிருக்காங்க.
இங்கே வந்து ஐயப்பன் சுவாமி அமைஞ்சிருக்காங்க. இங்கே கூட பார்த்தீங்கன்னா பாருங்க, கல்யாணம்லாம் அங்கே வந்து நடக்குது கோவிலில். இங்கே கூட பந்தல் இருக்குது பாருங்க, திருமணம் பண்ணுறது பந்தல். அந்த சைடில் ஒன்று பார்த்தோம், இந்த சைட்லேயும் பாருங்க நல்ல இடம் தாராளமாகவே இருக்குது. எவ்வளோ பேர் வந்தாலும் இங்கே வந்து கல்யாணம் பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து இங்கே வசதியாக இருக்குது. நம்ம ஆதிக்குகை சிவபெருமாள் முருகப்பெருமாள்லாம் தரிசனம் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து முருகருடைய திருப்பாதம் பதிவை வந்து பார்க்கலாம். வேல் அமைச்சிருக்காங்க. அதான் பார்த்திங்கன்னா முருகருடைய பாதம் சுவடு, ரெண்டு பாதமும் அமைச்சிருக்கு. பாறை பாறையில் வந்து பாதம் அமைஞ்சிருக்கு. முருகருடைய பாத சுவடு. எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமாக அசரீரி மலை மேலே முருகப்பெருமாள் வள்ளி தேவனுடன் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. அசரீரி மலை சிவபெருமாளும் பின்னாடி வந்து அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. கோவிலுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஆதி குகை ராஜராஜேஸ்வரியோட கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கா கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா முருகருடைய திருப்பாதம் பதிவை நம்ம வந்து பார்த்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரெண்டு பாதமும் பதிவு நம்ம வந்து பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து முருகப்பெருமாள் வந்து கால் வச்சு நிற்கும்போது இந்த மலை வந்து அதிர்ந்ததால் அசரீரி மலைன்னு சொல்லிட்டு பேர் இந்த மலைக்கு அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது கோவில். கோவில் எதுவும் சின்ன கோவில் தான், சின்ன மலை தான், கொஞ்சம் படிக்கட்டு தான். ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக இருந்தது. கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, விநாயகர், அதுக்கப்புறமா கிருஷ்ணர், சிவபெருமாள், அம்மன், அதாவது துர்கை அம்மன், அப்புறம் ஐயப்பன் எல்லாமே அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது கோவில். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக இருந்தது. சின்ன மலை தான், எல்லாருமே வரலாம். அதே மாதிரி படிக்கட்டு ஏற முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா மலைக்கு இந்த சைடில் வந்து வழி போகுது. நம்ம கோவிலுக்கு மேலேயே வந்து நம்ம முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கு அடுத்த கரிகிரியில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, கரிகிரிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு தொலைவில் அசரீரி மலை ஆதி குகை மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோவில் வேலூர் மிக அருகையில் அசரீரி மலை முருகப்பெருமாளை தான் தரிசனம் பண்ண வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய். கண்டிப்பாக இங்கே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்போடு இங்கே அமைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கோவிலாக இருந்தாலும் ரொம்ப அழகாகவும் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பாய்.